நெருப்பு கிட்ட கிட்ட வைக்கணும்ல.
இல்லை, இன்னும் கொஞ்சம் கிட்டக்க.
அப்ப இந்த க- ஒரு செங்கலை எடுத்துடலாமா?
அப் இல்லை இல்லை டைல்ஸ் மேலே டைல்ஸ் மேலே வச்சிரு.
இது இப்படி வைக்கலாமா?
ஆ இப்படி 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 ஆ இப்படி வைங்க.
இந்த பக்கம்
ஆ அப்படி வைங்க அழகா.
அம்மா
ம் சூப்பர்.
ஆ
ஆ
எப்படி தாத்தா ஓடுவீங்க? எங்க வச்சுட்டா பாருங்க. காலைல பட்டா ஒன்றும் ஆகாதுல இந்த பொறி.
ஆகாது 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 ஒன்றாகாது.
ஆ இப்போ காத்தடி, நல்லா காத்தடி.
பாப்பா இது அப்படியே.
போதுமா? தெரியுது.
ஆ ஓகே டன் தான். அது எரியுது, எரியட்டும். வீடியோ எடுக்கும்போது இங்கே பாரு, கூடிய லைட் இருக்கணும்ல. கூடிய லைட் நீ அங்கே இருக்கிற, இங்கே இங்கே இருக்கிற நான்.
ரெண்டு சைடும் வர மாட்டேங்குது. ஒரு ஆ பார்க்கலாம்.
ம் இந்தா வச்சுக்கோ, கூடிய வா. பார்த்து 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 பார்த்து.
வராத, என்கிட்ட என்கிட்ட வராது, என்கிட்ட வராது. அம்மா கிட்ட. நான் அந்த சைடு போய் பிடிக்கிறேன்.
ஆ, இப்படி இந்த இடத்துல வந்து தடவுறேன்.
ஆ அந்த நெருப்பு ஒரு சூப்பராக வருது. ஐயோ வருது அழகா அழகா.
ஆ எடுங்க எடுங்க, அப்படியே எண்ணெய் ஊத்துனா கொஞ்சம். ஓ Wow,
Super super super. Wow பாப்பா திருப்பி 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 விடு, திருப்பி அப்படி திருப்பி விடு.
வச்சு இது பண்ணுப்பா.
சாதாரண பாப்பாக்கு என்ன ஆயிட்டு கம்மி
ரைட் காமி
பார்க்க நல்லா இருக்கும்.
காமிய.
தெரியுதா?
குத்துங்கப்பா.
ம் லெமன் கிராஸ் போட்டு அந்த ஸ்மோக் எஃபெக்டோட சாப் நம்ம டிஷ் பண்ணுறோம்.
சவுண்டு கேளுங்களேன்.
என்ன சொல்ற?
வாசனை நல்லா வருது.
டேய்தப்போ டேய்தம்மா
ம்
தெரியுதுமா?
டேய்
தெரியுதாப்பா? தெரியுதாம்மா? எப்பா சாமி ஓகேப்பா.
டேய் அப்பா சும்மா இது
ஏய் தீஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
தெரியல.
எண்ணெய் இல்லாம தீஞ்சிச்சு அதனால.
திஷா சைக்கிளில் போய் டப்பாக்கு தண்ணி எடுத்துவா.
எனக்கு அந்த வாட்டர் பாட்டில் எடுத்து கொடு.
<laughs>
பா இந்தாங்கப்பா. பா புது போத்தல் இந்தாங்க.
எப்பா என்னப்பா பண்ற?
அப்பா இந்தாங்க புது போத்தல்.
ஓய், இந்த வரேன்பா.
பா
டைல்ஸ் டைல்ஸ் வந்துச்சு, டைல்ஸ் வந்துருச்சு.
உடைஞ்சிருச்சு.
சரி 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 சரி,
யாரு ப்ரோ நீ?
காட்டு டைல்ஸ் காட்டு.
ஐயோ இதோ இருக்கு.
பண்ணதில் டைல்ஸ் உடையுது. நம்ம போதுன்னு நினைக்கிறேன். இல்லை இருக்கிற வரைக்கும் காய் ஒன்று நெருப்பு கங்கு வரும். அது கழட்டிட்டு அதை சொருவிட்டு நம்ம பண்ணலாம். யார் ப்ரோ நீனா எவ்வளோ தாங்கும் அந்த டைல்ஸு?
இரு, சிஸ்டரை வச்சிருந்த அந்த ஸ்கூல்
இதுவா?
போட்டு வச்சு.
நான் மாசம் வருதுல்ல.
ஐயோ எனக்கு பயமா இருக்குப்பா.
ஒன்றும் இல்லை பாப்பா, எடு எடு.
இருக்கா
பிபிக்யூ டேஸ்ட் வருது, சாப்பிட்டு பாரு.
அங்க கொண்டு போ.
நீ சாப்பிடு, நீ சாக்காடி.
அவ்வாக்கு அவ்வாக்கு
நல்லா இருக்கா?
ஆனா
சுட போதே.
ஏ அவ்வாக்கு அங்க கொண்டு போங்க.
அந்த எப்படி சாஃப்டாக இருக்கா ஹார்டாக இருக்கா பாப்பா? சாஃப்ட் ஆயிடுச்சா?
இது வேகட்டும். போய்
அழகாக இருக்குதுப்பா அடுப்பு. என்ன டைல்ஸ் தான் உடஞ்சி போச்சு இல்லை? ஆ பரவாயில்ல விடு. ஓரளவுக்கு மேலே வச்சு வேக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே வச்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் தான் எண்ணெய் வைக்கணும், இப்போ போடாது.
கீழே கீழேனா எப்படி எனக்கு புரியல.
அது அடுத்த ஸ்டெப்பில் இறக்கலாம்.
ம்
ஃபர்ஸ்ட் ரவுண்டு எடுத்தாச்சு. செகண்ட் ரவுண்டில் என்ன சூடு தங்கமாக டைல்ஸ் சைட் டைல்ஸ் உடஞ்சி போச்சு அடுப்பு. பட் நம்மளோட முயற்சி வீண் போகலை. நம்பிக்கை வந்துருச்சா நம்ம ஜெயிச்சிருவோன்னு.
அப்பா
ஏன் அது வெடிக்குது?
சப்போர்ட் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். கரெக்டாக வந்து நம்ம நீட்டாக இருக்கணும்.
அஜிக்கு சாப்பிடல.
கண்டென்ட் வேணும்னு சொன்னால் பசிக்குது சாப்பிட்லாமா? என்ன சாப்பிட்லாம்?
எதுக்குப்பா எப்படி அது வெடிக்குது?
ப்ரானா? வெயிட் பண் ப்ரான் சாப்பிடல.
ஹீட்டு. தாத்தா போய் பாரு, போ. தாத்தாவை போய் பாரு, குளிச்சுட்டு அங்க கூப்பிட்டு வா.
அக்கா நீ போய் கூப்பிட்டு வா.
நீ போய்
சரி மெது, இப்ப நீ போ மெது.
அக்கா நீ போ.
வச்சுக்கிறேன் இத.
ஆ பிடிச்சிக்கோ, அப்படி
சரின்னு தானே சொன்னேன்.
போ போறேன், போ போறேன்.
வந்து புடியுத.
கொண்டா பாப்பா. நம்ம யாரு கேட்டா நான் ஊற்ற மாட்டேனா தண்ணி?
இங்கே அசிங்கமாயிடுச்சு இடம். சரி விடு. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் எடுத்துருவோம், இதெல்லாம் எடுத்துருவாங்க.
ஏன் அந்த என்ன உருகுது பாருங்க சூப்பரா.
அழகா.
வந்து தலை தாத்தா.
ஓ ஏ அது நமக்கு வழி விட்டுருக்கு கார்த்தி.
அப்பா வச்சுக்கோங்க.
ஆ
உடஞ்சி அந்த இது வர காற்று அடிக்கிறதுக்கு அது உடஞ்சிருக்கு.
ம்
பார்த்துக்க, ஹெல்ப் தான் எல்லாமே. ஓகே, இப்போ தானே புரியுது எனக்கு.
தாத்தா
நல்லா
அது அப்படியே
வந்துட்டீங்களா?
நைனா அங்க
கேமரா ஷூட் எடுக்கிறதுக்கும் அப்புறம் அந்த சைடு உடையுது.
தாத்தா வாங்க, அங்க போலாம். ஓடோ இதுங்க வச்சுக்கிது
பச்சைக்கு தான் அழகாக இருக்குது
அவ்வளவுதான்
போய் இப்பதான் சாப்பிடலாம்.
பாரு. ஏய் நம்மளோட நம்மளோட பாபிக்கு அடுப்பு சூப்பராக இருக்குது பாத்திஷா.
முடிஞ்சிச்சு வா. மிட்ல சாஸ் எடுத்துட்டு வரியா?
என்ன கொஞ்சம் வெயிட் பண்ணணும் அவ்வளோதான்.
டொமேட்டோ சாஸோ மைனஸோ எடுத்துட்டு வா.
திஷா சூப்பராக வருது பாரு. அப்பா ட்ரை.
பாரு இருக்கு, நல்லா இருக்கும்.
இருப்பா இருப்பா போகலாம்.
டொமேட்டோ சாஸும் மைனஸும்
இருப்பா இருப்பா. என்ன
போய் மேட்டை போட்டு ரெடி பண்ணுங்க. முடிஞ்சு போச்சு.
தூரமாக இடி இடிக்குது, மின்னல் பே மின்னல் இடி மின்னல். அதோடு சேர்த்து நம்ம பாபிக்யூ ப்ரான் பாபிக்யூ அடுப்பு அழகாக இருக்குது பாருங்க, அழகா.
அடி நிறைய
கொஞ்சம் கம்மி பண்ண பூத்துரும் அது கொஞ்ச நேரத்தில்.
அப்படியே க கவிஞ்சிடும்.
ம் ஆஹா அவ்வளோதான், திருப்பி யூஸ் பண்ண முடியும்.
திருப்பியும் யூஸ் பண்ணிக்கலாம்ல? பண்ண முடியாதா?
ம்
இது அது என்ன வரும்?
ஃப்ளைட்டு.
மம்மி அது ஃப்ளைட் மாதிரியே இல்ல, வேற ஏதோ மாதிரி.
ஏ அது ஃப்ளைட் இல்லை, அது
லைட்டா இதுதான் வருதான்.
நிற்கிது. சிக்னல் கிடைக்கலன்னு நினைக்கிறேன் அவனுக்கு. மேகத்தில் கரண்ட் போச்சு.
ஐயோ
கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் இது இது என்ன சும்மா ஒன்று
கை அவ்வளவுதான்.
பாருங்க ஃப்ளைட்டு.
ஐயோ ஐயோ மம்மி நம்ம மேல வந்து இடிக்க போகுது.
இது கரெக்டாக இருந்துச்சு கார்த்தி.
ம் இதுதான் கரெக்ட்.
ம்
மம்மி
பாரு ஃப்ளைட்டு தெரியுதா?
எடுக்க போறியா? இப்போது எடுக்க போகிறோம். சூப்பராக வந்திருக்குது, அழகாக வந்திருக்கு.
சூப்பரா இருக்கு.
Okay done.
நல்லா இருக்கு. இது நம்ம எடுக்கணும்.
சொல்லுங்க.
இது மம்மி
கார்த்தி, அந்த நெருப்பு கீழே விழுப்பது பார்த்துக்கோ.
இரு முதல்ல. ம்
அந்த நெருப்பு கீழே விழுப்பது பார்த்துக்கோ. இதில் தண்ணி ஊற்றக்கூடாதுல்ல.
ஒடி
அம்மா அக்கா.
எடுத்து எல்லாருக்கும் வைக்கிறேன்.
ஏய் இருடி இங்க. ஐயோ, ஐயோ. இந்த ஸ்கியூவரை இங்க வச்சுல இன்னொரு கண்ணாடி.
இப்போ நம்ம திக்கா ரெடி ஆயிருச்சு.
சூப்பரா சாப்பிடலாம் பசங்களுக்கு.
ஏய் திக்காவா கபாபா?
அம்மா
கபாபு.
டிக்கா கபாப் இல்லை, டிக்கா டிக்கா தான், டிக்கா தானே நம்ம பண்ணோம்.
பாபா அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு ஏதோ. திக்கா, ஆ திக்கா.
வாங்க போலாங்க.
ஓகே டன்.
இது வந்து அடுப்புல டிக்கா
அதை நான் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிடுறேன்.
எடுத்துட்டு போலாம்.
ஓகே சூப்பராக. Thank you thank you thank you அடுப்பு, thank you.
எதுங்களா
Very good very good very good, thank you
அம்மா வாங்க,
light எதுங்களா?
Light எடுத்துட்டு வா திஷி.
தேங்க்யூம்மா, thank you. ம்
இது சரியா தெரியுதா?
ஆ தேட்டு தேட்டு. அப்பா அப்பா வா வாங்க.
ஆ கீழே நான் பிடிச்சிக்கிட்டு
வைங்க தாத்தா,
நான் அங்கே அங்கே ஒன்றால் பிடிக்க முடியாது.
ஸ்ரீ மசாலாவில் குழம்பு மட்டும் இல்லை, நம்ம திக்காவும் ரெடி பண்ணணும்.
வைங்க தாத்தா.
இப்படி உயரமாக வைடா, கீழே வைக்காத.
எஸ்.
அதை நீ ரிவர்ஸ் பண்ணிக்க வேண்டியது ஆறுது.
வா, நீங்க அந்த கண்ணாடி போட்டு பார்க்க பயமா
திஷா சாப்பிடு, திஷா சாப்பிடு.
ஏன்டா
அவன் முகம் தெரியுதா?
ஏ எப்படி இருக்குது திஷா?
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூப்பரா
போடு
ஆ
இருக்கா டேஸ்ட்?
போடு.
நீ சாப்பிடு பாப்பா.
எப்படி இருக்கு?
சாப்ஸ்டிக்ல எடு பாப்பா, சாப்ஸ்டிக்ல
ம் நீ
கீழே அங்கே பாடுறா,
சாப்ஸ்டிக்ல எடுக்குங்க. நல்லா இருக்கா?
செம்ம டேஸ்ட்.
சூப்பர். இருட்டில் சாப்பிட்றேன், கரண்ட் இல்லை.
அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓகே டன்.
நம்ம கடையில சாப்பிட்ட மாதிரியே இருக்கு.
நைனா தாத்தா
தாத்தா நீங்கள் சாப்பிட்டீங்களா?
பாடுறா.
இந்த இந்தாங்க. கொடுங்க லைட்டை, நான் பிடிச்சிக்கிறேன்.
இங்க கொடுங்கப்பா என்கிட்ட, நான்
நைனா
நீ பிடிக்க
சும்மா தானே உட்காந்து.
மேம்
முடியாது, உயரம் உயரம் பத்தாது.
நைனா
ஆ
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
நாங்கள் ஃபோர்க் வேணுமா?
குழந்தைங்க யூஸ் பண்ணும்.
அது கேப்சிகம்.
அது கொடை மிளகா.
நான் சாச்சுலாம் தொட்டு சாப்பிட மாட்டேன்.
ம்
எப்படி இருக்கு? ம், வெறும் நல்லா இருக்குதாங்க.
சூப்பராக இருக்கு.
இந்த வார்த்தை தான் வேணும்.
ம் இப்போ அதை பாஸ் பண்ணு. இப்போ எப்படி இருக்குதுன்னு.
சொல்லு.
ராணியை காணோம், கேப்சிகம் தான் இருக்கு. அடே ராணி எங்கடா?
இந்த இருக்கட்டும் பாரு, இந்த கீழே போட்டுக்காம பாரு.
இல்லையே, வெறும் கேப்சிகம்.
ஆ அதான் அதான்
நல்லா இருக்கு டேஸ்ட்டு.
சரி சொல்லு. ம்
மசாலா நல்லா ஊறி
என்னம்மா?
அதில் ஊறி அந்த டேஸ்ட் நல்லா தெரியுது. வெந்ததும் நல்லா இருக்கு. ப்ரான் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கு.
இது எங்கள் அம்மா பண்ண ஸ்ரீ மசாலா.
ம்.
இது இதால தான் எங்களுக்கு அந்த டிக்கா செம்மையாக வந்துருந்தது. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது.
ம்.
உங்களுக்கு வேணும்னா எங்கள் அப்பா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், அதில் வேணும்னா கால் பண்ணி வாங்கிக்கோங்க, வாட்ஸ்அப்பில் கூட.
ஆ சரி, Okay sir.
Okay, thanks.
Ah.